அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் இறைச்செய்தின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காருன்ற பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே இன்ஷா அல்லாஹ். இனிமேட்டு செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. நம்ம மனசால என்ன வந்து நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம செயலாக வந்து வெளிப்படுத்துகிறோம்னு இன்ஷா அல்லாஹ் சொல்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கிறது. நம்ம மனசால என்ன நினைக்கிறோமோ அதுவே வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஒருவர் ஹிஜ்ரத் உலகத்தின் குறிக்கோளாக கொண்டிருந்தால் அதையே அவர் அடைவார். ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டால் அவளை மணப்பார். ஒரு பெண்ணை நம்ம இப்போ திருமணம் செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த விஷயம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. எனவே ஒருவரின் ஹிஜ்ரத் எதை நோக்கமாக கொண்டதோ அதுவாகவே அமையும் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மேடையிலிருந்து அறிவித்தார்.